Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் பசு தானம், அதாவது கோதானம் செய்யறதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், அதே நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கோதானம் செய்வதற்கு ஏற்ற கிழமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்கணும். ஏன்னா தானம் அப்படின்ற வகையில் வரும் பொழுது இந்த தானத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நற்பலனை கருதியே தானம் செய்கிறோம். ஒரு கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படியாக நம்ம தானம் செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாகவே கோபூஜைகள் செய்யும் பொழுது நமக்கு வந்து புத்திர பாக்கிய பேரு கிட்டும், நல்ல சந்ததிகள் வாய்க்கும், இப்படி பல விதத்திலும் கோபூஜைக்குன்னு சில சிறப்புகள் இருக்கு. அதே போல கோசாலையை பராமரிக்கிறதுக்குன்னு சில பேர் வந்து அதுக்குன்னு தான தர்மங்கள் செய்வாங்க. அப்படி செய்வதற்கும் தனியான ஒரு சிறப்பு பலன்கள் இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து கோதானம் அப்படிங்கிறது ஒரு பசுவை வந்து கன்றுடன் கூடிய பசுவை வாங்கி நீங்க ஆலயங்களுக்கோ இல்ல தனித்த ஒரு நபர்களுக்கோ நீங்க தானமாக வழங்கும் பொழுது அதற்குன்னு சில பலன்கள் விளையுங்க. அதாவது உங்களினுடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மோட்சம் கிட்டும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் அல்லாமல் உங்களினுடைய அடுத்த வம்சாவளி வரும் இல்லைங்களா, உங்களுக்கு அடுத்த தலைமுறையினருக்கும் சேர்த்தே நீங்க புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு நற்ப நற்பலன்கள் வந்து இந்த கோதானத்துக்குன்னு இருக்கிற ஒரு மிகச்சிறந்த சிறப்பு. இப்போ கோதானம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு திருமண தடை இருந்துட்டுருக்கு, இல்லைன்னா ஒரு காரியம் நமக்கு ஜெயமாகணும், ஒரு காரியம் வந்து வெற்றியை நோக்கி போகணும் அப்படின்னாலும், பித்ருக்களினுடைய தோஷங்கள் தீரணும், நவக்கிரக பீடைகள் விலகணும், இப்படி பல்வேறு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கோதானம் செய்யறது உண்டு. இப்போ இந்த கோதானத்துக்குன்னு சில விதிகள் இருக்கு. கோதானத்தை செய்யறவங்க ஏனோ தானோன்னு ஒரு பசுவை வாங்கி அப்படியே வந்து ஒரு நோயுள்ள பசுவை வாங்கி கொடுக்கக்கூடாது. நல்ல ஆரோக்கியம் மிக்க பசுவை, அதுவும் கன்றுடன் கூடிய பசுவை தானமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு ஆலயங்களுக்கு நீங்க பசுவை, கன்றுடன் கூடிய பசுவை தானமாக வழங்குறீங்க அப்படின்னா அந்த பசுவிற்கு உண்டான அந்த உணவுக்கு உண்டான செலவுகள், ஒரு வருடத்திற்கு உண்டான அந்த செலவுகளையும் சேர்த்தே நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து நீங்க தானம் செய்யறது அப்படின்னு வரும் பொழுது நீங்க ஏதாவது ஒரு சங்கல்பத்தை, ஒரு கோரிக்கையை மனசுல வச்சுக்கிட்டு அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றி தரும்படியாக மனதுல வேண்டிக்கிட்டு அதன் பிறகு அதை தானமாக கொடுக்க வேண்டும். சரி, இப்போ நீங்க தானமாக கொடுக்க எதற்காக, அதாவது எதற்கு தானமாக கொடுக்கணும் அப்படின்ற இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க.
இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்தந்த கிழமைகள் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமைகள்ல கோதானம் செய்யறது சிறப்பு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல கோதானம் செய்யறது சிறப்பு. இதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன்கிழமையும், கடகராசிக்காரர்களுக்கு திங்கட்கிழமையும், சிம்மராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும், கன்னிராசிக்காரர்களுக்கு புதன்கிழமையும், துலாம் ராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமையும், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமையும், தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமையும், மகர ராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமையும், கும்பராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமையும், மீனராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமையும். ஆக இந்தந்த ராசியைச் சேர்ந்தவர்கள் இந்தந்த கிழமைகள்ல பசுதானம் செய்யலாம். அதே போல ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய பசுக்களுக்கோ இல்ல கோசாலையில இருக்கக்கூடிய பசுக்களுக்கோ நீங்க அந்த பசுக்களினுடைய பராமரிப்பு செலவினங்களை தானமாக கொடுக்கும் பொழுதும் எண்ணற்ற நற்பலன்கள் கட்டாயம் வாழ்வில வந்து சேருங்க. இதை வந்து நீங்க அனுபவத்துல உணரும் போதுதான் தெரியும் கோதானம் எவ்வளவு சிறப்பு மிக்கது அப்படின்னு. நன்றி, வணக்கம்ங்க.